சட்டம் ஒரு பார்வை யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வழக்கறிஞர் குணசேகரனின் அன்பு வணக்கங்கள். நம்முடைய சேனல்ல சட்டம் சார்ந்த விஷயங்கள், நுட்பமான விஷயங்கள், நீதிமன்றங்கள் தீர்வு செய்யப்பட்ட விஷயங்கள் ஆகியவற்றை மட்டுமே அதிகமாக கொடுக்கிறோம். காரணம், நிறைய இளம் வழக்கறிஞர்கள் நம்முடைய வீடியோவை பார்க்கிறார்கள். பல பேர் எனக்கு தொலைபேசியிலே சில சந்தேகங்களையும் கேட்கிறார்கள். பொதுமக்களும் நிறைய சந்தேகங்களை கேட்கிறார்கள். ஆக இதை ஒரு சட்ட சேவையாகவே நான் செய்து கொண்டிருக்கிறேன். இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழ் ஒரு வீடியோ போட்டோம். நிறைய பேர் அதை பார்த்தாங்க. அதை விட நிறைய பேர் எனக்கு தொலைபேசியிலே சந்தேகங்களை கேட்டார்கள். ஏன்னா அந்த சட்டம் வந்து கொஞ்சம் ரொம்ப காம்ப்ளிகேட்டடு, ஒரு நுட்பமான ஒரு சட்டம். அந்த சட்டத்தினுடைய செயல்பாடுகளின் மூலமாக பல பேர் இன்றைக்கு நாடு முழுவதும் பல சிரமங்களையும் சங்கடங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். எப்படின்னா, நான் சொன்ன மாதிரி இந்த இனாம் ஒழிப்பு சட்டத்தின் கீழே ரயத்துவாரி பட்டா கொடுக்கப்பட்டாலும் கூட இப்பொழுது பல ஆலயங்களிலே கோவில்களிலே அதை மீட்க வேண்டும் என்று வழக்குகளை தொடுக்கிறார்கள். பல வழக்குகள் இன்றைக்கு நீதிமன்றத்திலே இருந்து கொண்டிருக்கின்றன. இப்போ அதை பற்றி நான் அந்த பழைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். அது பொதுவாக வந்து அந்த நீதிமன்றத்தினுடைய பார்வை என்ன இருக்குன்னா, அந்த act thirty of nineteen sixty three Inam abolition act இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஆக்டின் கீழே செட்டில்மெண்ட் தாசில்தாருக்கு ரயத்துவாரி பட்டா கொடுப்பதற்கு அதிகாரம் இல்லை. அது நீதிமன்றத்திற்கு மட்டும்தான் விசாரித்து தீர்ப்பு வழங்குவதற்கு. அது குடிவார இனாமா அல்லது சர்வீஸ் இனாமா அல்லது கிராம ஊழிய இனாமா தேவதாய இனாமா பிரம்மதாய இனாமா இப்படியெல்லாம் சொல்றதுக்கு இந்த நீதிமன்றத்திற்கு தான் அதிகாரம் இருக்கிறது என்று உயர் நீதிமன்றங்களும் சொல்லிவிட்டன, உச்ச நீதிமன்றங்களும் சொல்லிவிட்டன. இப்போ வந்து அந்த பிரிவு மூணு, அந்த சட்டத்தினுடைய பிரிவு என்ன சொல்லுதுன்னா, வெஸ்டிங் ஆஃப் கவர்மெண்ட்னு இந்த இனாம் லேண்டு பூரா கவர்மெண்ட் எடுத்துக்கிட்டு ரயத்துவாரி பட்டா கொடுக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு கோவில்களிலே வழக்கு போடுகிற போது அரசாங்கத்தை ஒரு தரப்பினராக அவர்கள் சேர்த்துவதில்லை. இப்போ இந்த இந்து அறநிலையத்துறையோ அல்லது ஆலயங்களை பராமரிக்கிற அமைப்புகளோ வழக்கு தொடுக்கிற போது அரசாங்கத்தை ஒரு தரப்பினராய் சேர்த்துவதில்லை. ஏன்னா இதுவும் லிம்ஸ் ஆஃப் the government தான். இந்த அறநிலையத்துறையும் அரசாங்கத்தினுடைய ஒன்றுதான். ஆனால் நீதிமன்றம் இந்த நிலைப்பாடுகளிலே இருக்கிறது. ஆனால் அரசாங்கம் சட்டத்தை இயற்றி ரயத்துவாரி பட்டா எல்லாத்துக்கும் கொடுத்து விட்டு இன்றைக்கு நீதிமன்றம் இதுபோல ஒரு தீர்ப்பு கொடுக்கிற போது பாதிக்கின்ற மக்களை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இந்த இந்த அரசாங்கம் நான் சொல்ல, இந்த முப்பது நாற்பது வருடங்களாகவே இந்த பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ அரசாங்கமும் கூட நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பிலே தலையிடுவதற்கு கொஞ்சம் தயக்கம் காட்டுகிறார்கள். இப்போ இந்து அறநிலையத்துறை ஆணையர் கூட இது மாதிரி இந்த பட்டா வழங்கப்பட்ட இந்த சிறு சிறு நிலங்கள் இருக்கிறதல்லவா, மனைப்பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அவரவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அல்லவா, அந்த மனைப்பிரிவுகளை ரயத்துவாரி பட்டா கொடுக்கப்பட்டு வீடு கட்டி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த ஐந்து ஏக்கர் பத்து ஏக்கர்னு பெரிய நிலங்களை எல்லாம் இன்றைக்கு ஒரு பக்கம் வந்து கோவில் வந்து வழக்கு போட்டு அதனுடைய சுவாதீனத்தை எடுத்து கொண்டிருக்கிறது. இந்த சிறு சிறு மனைகளாக ஒரு முப்பது நாற்பது வருஷங்களுக்கு முன்பாகவே பிரிக்கப்பட்டு அதில் வீடுகள் கட்டி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த அனுபவித்துக் கொண்டிருக்கிற நிலங்களை பாதியை வந்து நத்தமாக அந்த அரசாங்கத்தினுடைய வருவாய்த்துறை வந்து மாற்றி இருக்கிறது. அது நத்தமாக மாற்றப்பட்டு விட்டால் அந்த இனாம் என்கின்ற அந்த நேச்சர் அதுக்கு போயிருது. இப்போ அது சம்பந்தமாக நாங்கள் நிறைய வங்கிகளுக்கெல்லாம் வந்து நாங்கள் வந்து சட்ட கருத்துரை லீகல் ஒப்பீனியன் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதை வந்து அவங்க வச்சிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இனாமாக அரசாங்கம் மாற்றாத அந்த மனைப்பிரிவுகள் உள்ள இடம் இனாம் லேண்டாக இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து நத்தமாக மாற்றாமல் வைத்திருக்கிறதெல்லாம் வந்து நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க. இப்போ ஒரு மனை வாங்கிட்டு என்னுடைய வாழ்க்கையினுடைய சேமிப்பே இதுதாங்க, என்னங்க இப்போ வந்து என் தலையில் வந்து இடி விழுவுற மாதிரி நீங்கள் வந்து பட்டா அரசாங்கம் கொடுத்துருக்கு, இப்போ அதுக்கு ஏங்க நீங்கள் வந்து பேங்க்குக்கு ஒப்பீனியன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க, அதுக்கு ஏங்க நாங்கள் கடன் வாங்க முடியாது, இப்போ வந்து இந்த நிலம் அவ்வளவுதானுங்களா அப்படின்னு நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மிக சாதாரண மக்கள் எல்லாம் சட்ட அறிவு இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குகிற போது அதை முதலிலேயே போய் வழக்கறிஞர்களிடத்திலே காட்டி இது இனாம் நிலமாக வருகிறதா கோவில் நிலமாக வருகிறதா என்று தெரியாமல் அவர்கள் போய் வாங்கிவிட்டு இன்றைக்கு பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்போ வந்து என்னன்னா இது சம்பந்தமாக வந்து அந்த அறநிலையத்துறையினுடைய அந்த ஆணையர் வந்து ஏற்கனவே ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் ஒரு சுற்றறிக்கை விடுறார். அதாவது இந்த மாதிரி வந்து சிறு சிறு நடுத்தர மக்கள் மனைகளை இனாம் நிலங்களில் வாங்கி ரயத்துவாரி பட்டா பெற்று அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு அந்த அறநிலையத்துறையை அல்லது அரசாங்கமோ ஒரு விலை நிர்ணயம் செய்து, அதாவது அதில் கட்டடம் கட்டி குடியிருந்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த விலை நிர்ணயம் செய்யப்பட்டு அதை அரசாங்கமே அதை எடுத்துக்கொண்டு, அதாவது அறநிலையத்துறையே வந்து ஒரு விலையை பெற்றுக்கொண்டு அவர்களுக்கு வந்து பட்டா கொடுக்கலாம், அவங்க பேரில் வந்து எந்த வழக்கும் போடாமல் இருக்கலான்னு அறநிலையத்துறை ஆணையரே ஒரு சுற்றறிக்கை அனுப்பிக்கிறார். அந்த சுற்றறிக்கை எங்கிட்ட இருக்குது. அந்த ஆணையர் பெயர் பிச்சாண்டி. அந்த அறிக்கையும் எங்கிட்ட இருக்கிறது சுற்றறிக்கை. ஆனால் அதற்கு பிறகு எந்த விதமான முன்னேற்றமும் இல்லை. இன்றைக்கும் வந்து ஒரு பக்கம் கோயில் வழக்கு போட்டு கொண்டிருக்கிறது, இன்னொரு பக்கம் நடுத்தர மக்கள் ஒரு வங்கி கடன் கூட வாங்க முடியாமல் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கார். சரி, இது வேற. இப்போ நான் வந்தது என்ன அப்படின்னா ஒரு நுட்பமான பாயிண்ட். இந்த இனாமில் வந்து தேவதாசி இனாம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த தேவதாசி இனாம் சம்பந்தப்பட்டு யாராவது அந்த act thirty of nineteen sixty த்ரீல ரயத்துவாரி பட்டா வாங்கினாங்க அப்படின்னா அந்த ஊழிய மானியத்தில் தேவதாசி இனாம் வராதுங்க. ஏன்னா நம்ம தேவதாசி ஒழிப்பு சட்டம், தேவதாசின்னா உங்களுக்கு தெரியும், அதுக்குள்ளே நம்ம போய் ரொம்ப போக வேண்டியதில்லை. இந்த கோவிலுக்காக நேர்ந்து விடப்பட்ட பெண்கள், அந்த சட்டம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் தேவதாசி ஒழிப்பு சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் வந்து அந்த முறையே வந்து நீக்கப்பட்டு விட்டதுங்க. கோயிலில் இப்போ தேவதாசிகள் இல்லைங்க. அதை பின்தொடர்ந்து இந்து அறநிலையத்துறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்பதாம் ஆண்டு சட்டத்திலே, அதாவது act twenty two of nineteen fifty three சட்டத்தில் பிரிவு நாலு படி இந்த தேவதாசிகளுக்கு இனாமாக கொடுக்கப்பட்ட நிலங்கள் எல்லாம் அவர்களுக்கே சொந்தமாக கொடுக்கப்பட்டு டைட்டில் டீடு வழங்கப்பட்டு அதன் பிறகு அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆக தேவதாசிகளுக்கு வழங்கப்பட்ட அந்த நிலம் அவங்க வந்து இந்த கோவிலுக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்றாங்கன்னா, அதாவது அவங்க கோயிலுக்கு சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறப்ப அவங்களுக்கு கோயிலால் இனாமாக கொடுக்கப்பட்ட நிலம், அவங்க அந்த சர்வீஸை விட்டு நின்றுட்டாங்கன்னா அவங்க வந்து சொத்து கோயிலுக்கே போயிடும், அவங்க அதில் கிளைம் பண்ண முடியாது. அவங்க அறுபது வருஷத்துக்கு முன்னாடி வித்திருந்தா கூட அவங்களுக்கு வந்து அந்த அதிகாரம் இல்லை, கோயிலுக்கு தான் அதிகாரம் இருக்குன்னு பல தீர்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கிறதுங்க. ஆனால் இந்த தேவதாசி இனாமாக கொடுக்கப்பட்ட நிலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த தேவதாசி நிலம் வந்து அந்த ஒழிப்பு சட்டத்திற்கு பிறகு இந்த இந்து அறநிலையத்துறை சட்டம் இருக்குது பார்த்தீங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொம்போது சட்டம் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸை வந்து அவங்க வந்து கோயிலுக்கு பண்ண வேண்டியதில்லை, அந்த ஃப்ரீடு ஃப்ரம் the service, அந்த நிலங்களும் விடுதலை செய்யப்பட்டு அவர்களுக்கே சொந்தமாகிறது. அப்போ ஏதாவது தேவதாசி நிலங்கள் அறுபத்து வருஷத்துக்கு முன்னாடி, அதாவது எயிட் டூ ஒன் ஏ பிரகாரம் விற்பனை செய்யப்பட்டிருந்தால் இப்பொழுது அந்த நிலம் யாராவது வாங்கி மனைகளாக பிரித்து அவர்கள் அந்த மனைகளை அனுபவித்துக் கொண்டிருந்தார்கள் என்றால் இன்றைக்கு வந்து அதில் கோயில் எந்த கிளைம் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. இது சம்பந்தமாக இது வரைக்கும் எந்த தீர்ப்பும் வந்ததா எனக்கு தெரியலை, ஆனால் சட்டம் அதுதான் சொல்லுது. ஆகவே இந்த வகையிலே இது குறித்து நீங்கள் அறிந்து கொண்டால் நலம் பயக்கும் என்று இந்த வீடியோவை போட்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம். வழக்கறிஞர் குணசேகர்.